எப்படி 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 முடியும்? எப்படி பரந்தன்லேருந்து வந்து கோடிக்கணக்கில் அள்ளி அள்ளி நெல்லு மூட்டை மூட்டையாக கொடுக்குறானே, எப்படி முடியும்? யாருக்கு முடியும்? இதில் என்னமோ ஒரு உள்ளுக்கு கேம் ஒண்டி வண்ட இருக்கு, இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. இவன் பார்க்குறான் அரிசியை கிரிசியை கொடுத்து ஆளை ஏமாற்றி மினிஸ்டராகி நெல்லை குத்த பார்க்குறான், வாயில் இருக்காது. எங்களோட பரந்தனில் ரோம ராமசியாமின் கடைக்கிட்ட டீ அடித்தவன் எப்படி கொடுப்பான்? கொடுக்க வாய்ப்பு இல்லை. என்னமோ ஒரு கேம் ஒன்று இருக்கு. எல்லோரும் கூப்பிட்டு பின்னுக்கால் ஓண்டு போடுறான்னு கொடுத்த எங்களோட மக்களுக்கு தான் கொடுத்தா வாயை திறந்து கொண்டு போவான்களே. நான் போக மாட்டேன், நான் ஒரு நாளும் போக மாட்டேன். இவன்ட காசும் இவன்ட இது பிறகு இவன்ட கேமை சோறாக இவன் வந்து மினிஸ்டர் ஆவான் ஆவான். நான் ஒரு போடணும் ஆகிறதுக்கு போடுவேனா இவனுக்கு.
முருகா, எல்லாம் உன் செயலப்பா. நீ நினைக்கிற நான் நடத்துகிறேன். கொடுக்குற தெய்வம் கூறிய பிச்சிட்டு கொடுக்குமா? நீ அள்ளி அளவில்லாமல் எனக்கு தர நான் கொடுப்பேன். ஒவ்வொரு மனுஷனையும் நான் தெய்வமாக நினைக்கிறேன். எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். என்னால் ஏழும் எனக்கு இந்த மூச்சடங்குன்னு நினைக்கும் நான் மக்களுக்கு நான் கொடுப்பேன். என்னட்ட யாரும் கேள்வியும் கேட்கலாது. நான் அந்த அளவில் ஐயா உங்களை எல்லாருக்கும் இருக்கு, எல்லாம் தருவேன், எல்லாரும் இருங்கோ கொடுப்பேன். நான் இங்கே அவன் இவன்கிட்ட கையேந்தி நான் கொடுக்கல, நான் கொடுக்குறேன். ஐயாவை தேடி, கிருபா ஐயாவை தேடி இன்றைக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க, நான் கொடுப்பேன். அவ யாருக்கும் அசையாத சிங்கம்.
கடவுளே, அண்ணா கிருபண்ணா, காலை காணல ஐயா.
என்ன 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 பதறியண்டு வார என்ன என்ன கடை கடவுள் ஒவ்வொருத்தரும் தானடா கடவுள்.
நான் கடவுளை காண இல்லை ஐயா. ஐயோ நீங்க கடவுள்.
நீயும் கடவுள், நானும் கடவுள்.
ஓ இல்ல ஐயா,
ஓ அடே, இயலாதவனுக்கு நீ இதெல்லாம் செய், அவ்வளவு பேரும் உன்னை கடவுள் ஆக்கிடுவாங்க பாரு.
இல்ல ஐயா,
இன்றைக்கு நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். சொல்லு,
ஐயா உங்களை போயிட்டு உங்களை போய்
இது என்ன எனக்கு துப்புற மாதிரி துப்பி கொண்டு இருக்கிற?
ஒரு ஒருத்தர் நீங்க இவ்வளோ அள்ளி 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 கொடுக்குறீங்களே.
அடே, இந்த பரந்தன் பகுதியில் நெல்லுக்கு பேர் போன இடத்துல சனம் எவ்வளோ பேர் கஷ்டப்படினும் உன் அன்றாடம் சாப்பாடு இல்லாமல் தெரியுமே உனக்கு. அவ்வளவு சனத்துக்கும் இன்றைக்கு ஐயா வந்து அரிசியை அள்ளி வழங்கி கொண்டு இருக்கிறார். எவ்வளோ பேரப்பா, ஒருத்தருக்கு நான் இல்லைன்னு சொல்கிறதே இல்லையே. ஏழுமான அளவு நான் காசும் கொடுப்பேன், அரிசியும் கொடுப்பேன். அது என்ன விருப்பம்.
கேளுங்கடா கேளுங்க, இந்த படத்துல பாருங்க. ஐயோ உங்களை போயிட்டு உங்களை போயிட்டு உங்களை போயிட்டு
நான் உங்கள் மீடியாக்களுக்கு கொடுக்கவும் இல்லை, பேட்டி பத்திரிகைகளுக்கு கொடுக்கவும் இல்லை. நான் என்னட்ட வார மக்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு ஒருத்தர் சொல்றாங்க.
அடே, மற்றவன் கதையை நானே கேட்கல, நீ என்னத்துக்கு கேட்டுட்டு எனக்கு வந்து கதை சொல்ற?
ஐயா, எந்த கடவுளுக்கு அப்படி சொல்லும் பொழுது எனக்கு பாருங்க மயிலெல்லாம் ஸ்மைல் ஆகுது.
அடே, நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது.
இருக்கு.
அது மாதிரி ஒருத்தன் ஒரு விஷயத்தை செய்கிறான்டா நல்லதை அனுபவிக்கிறவன் நல்லா தான் இருக்கிறான், மற்றவன் விமர்சித்து கொண்டே இருப்பான். நீ இப்போ விமர்சனம் சொல்லவே வந்து நிற்கிற.
இப்படி கொடுக்குறவங்களே பார்த்து சொல்றா, இவனுக்கு உள்ளுக்கு ஒரு நோக்கம் இருக்கா வாண்டே.
உள்நோக்கம் இருக்கிறான். சரி, நீ அழாத, நீ அழாத. சரி சரி சரி. ஓ ஓ உள்நோக்கம் இருக்குது.
நீங்க எலெக்ஷன் கேட்டு அரசியல்வாதி ஆக போறீங்களா?
ஓ, அதனால் இங்கே வர்ற மக்களுக்கு எல்லாருக்கும் நான் இந்த அரிசியை கொடுத்துட்டு நான் இந்த எலெக்ஷனில் நின்று நான் என்னத்தை செய்ய போகிறேன்? அரிசி வாங்க போகிறேனாமா?
அப்படி அவங்க சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்க வேணுமா இருந்தால் இது அரசாங்கத்துக்கு கொடுக்கலாமே, சங்கங்களுக்கு கொடுக்கலாமே, நீங்க ஏன் தனியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாண்டு.
அடே இவள், ஓ, இப்போ வந்து இது எந்த வீட்டில் வச்சு நான் கொடுக்குற பிரச்சனை வந்து நீ பொதுவாக வச்சு நீ கொடுக்குறதுக்கு அதுக்கு தான் நீ சொன்னாங்க இருக்கிறாங்களே, அவங்க கொடுக்கட்டுமே. இப்போ நான் கொடுக்குற என்ன நீ தடுக்கிறதுக்கோ இந்த கதையை வந்து என்னோட வந்து விமர்சிக்கிறதுக்கோ நீ யாரு? நீ ஏன் இந்த கதையை எனக்கு வந்து சொல்கிற? நாய் நாயில வேணே நாய் தானே பார்க்கணும்.
நம்ம தெரியாம தான் கேட்குறேன்.
தெரிஞ்சு கேள் என்ன.
இப்படி இது கொடுக்கறதால உங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
அடே, நீ என்ன யூடியூப் சேனலாலையா வந்து நிற்கிற இங்கே? இல்லை தெரியாம கேட்குறேன்.
சும்மா கேட்டேன்.
அடே, நாலு விஷயம் நல்லதை செய்கிறத எடுத்து போடுங்களேன்டா. போடுறதா இருந்தா ஏண்டா நாலு விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அது ஏண்டா போட்டு ஹெட்லைனாக போட்டு உங்களோட லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நிற்கிறீங்க தெருவில் நடக்கிறவங்களே.